அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மின்சார கட்டணம் புதிய மாற்றம் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டு உபயோகத்திற்கான மின்சார கட்டணம் இருபது காசு முதல் அதிகபட்சம் ஐம்பத்தி ஐந்து காசுகள் வரை உயர்த்தப்படுகிறது. ஜீரோ முதல் நானூறு யூனிட் வரை ஒரு யூனிட்டுக்கு நான்கு ரூபாய் அறுபது காசுகளாக இருந்த கட்டணம் இருபது காசுகள் உயர்த்தப்பட்டு நான்கு ரூபாய் எண்பது காசுகளாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நானூற்றி ஒன்று யூனிட் முதல் ஐநூறு யூனிட் வரை ஒரு யூனிட்டுக்கு ஆறு ரூபாய் பதினைந்து காசுகளாக இருந்த மின்சார கட்டணம் முப்பது காசுகள் உயர்த்தப்பட்டு ஆறு ரூபாய் நாற்பத்தி ஐந்து காசுகளாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஐநூத்தி ஒன்று முதல் அறுநூறு யூனிட் வரை ஒரு யூனிட்டுக்கு எட்டு ரூபாய் பதினைந்து காசுகளாக இருந்த மின்சார கட்டணம் நாற்பது காசுகள் உயர்த்தப்பட்டு எட்டு ரூபாய் ஐம்பத்தைந்து காசுகளாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அறுநூத்தி ஒரு யூனிட் முதல் எண்ணூறு யூனிட் வரை ஒரு யூனிட்டுக்கு ஒன்பது ரூபாய் இருபது காசுகளாக இருந்த மின்சார கட்டணம் நாற்பது காசுகள் உயர்த்தப்பட்டு ஒன்பது ரூபாய் அறுபத்தைந்து காசுகளாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எண்ணூத்தி ஒரு யூனிட் முதல் ஆயிரம் யூனிட் வரை ஒரு யூனிட்டுக்கு பத்து ரூபாய் இருபது காசுகளாக இருந்த மின்சார கட்டணம் ஐம்பது காசுகள் உயர்த்தப்பட்டு பத்து ரூபாய் எழுபது காசுகளாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆயிரம் யூனிட்டுகளுக்கு மேல் ஒரு யூனிட்டுக்கு பதினோரு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளாக இருந்த மின்சார கட்டணம் ஐம்பத்தைந்து காசுகள் உயர்த்தப்பட்டு பதினோரு ரூபாய் எண்பது காசுகளாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. நூறு யூனிட் வரையே மின்சாரம் பயன்படுத்துவோருக்கு கட்டணம் கிடையாது. அவர்களுக்கு எந்த மாற்றமும் இருக்காது. அந்த வகையில் சுமார் ஒரு கோடி மின் நுகர்வோர் இருக்கிறார்கள். இருநூறு யூனிட் வரை மின்சாரம் பயன்படுத்தும் சுமார் அறுபத்தி மூன்று லட்சம் பேர் கூடுதலாக மாதம் ஐந்து ரூபாய் வீதம் மின் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். முன்னூறு யூனிட் வரை பயன்படுத்தும் சுமார் முப்பத்தைந்து லட்சம் நுகர்வோருக்கு மாதம் பதினைந்து ரூபாய் வீதம் மின் கட்டணம் உயரும். நானூறு யூனிட் வரை பயன்படுத்தும் சுமார் இருபத்தைந்து லட்சம் நுகர்வோருக்கு மாதம் இருபத்தைந்து ரூபாய் வீதம் மின் கட்டணம் அதிகமாக இருக்கும். ஐநூறு யூனிட் வரை பயன்படுத்தும் சுமார் பதிமூன்று லட்சம் நுகர்வோருக்கு மாதத்திற்கு நாற்பது ரூபாய் மின்சார கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும்.